வணக்கம், tiruchengode சைட்லேருந்து சிவில் இன்ஜினியர் er arun kumar பேசிகிட்டு இருக்கேன். ஸோ இந்த சைட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எந்த ஸ்டேஜில் இருக்குது, ஸோ என்ன பண்ணிகிட்டு இருக்கோம், ஸோ நாளைக்கு என்ன பண்ண போகிறோம், ஸோ இந்த விஷயம்லாம் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து கன்சல்டேஷன்லாம் பண்ணிட்டாங்க. ஸோ அது எந்த மாதிரி பண்ணாங்க, ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் இந்த விஷயம் இந்த வீடியோலாம் ஷேர் பண்ணலான்ட்டு இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இல்லை, ஒரு கரெக்டு தான்.
கடைசியாக இந்த tiruchengode சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பேஸ்மெண்ட் பெல்ட்டு கான்கிரீட்டுக்காக வந்திருப்போம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சென்னை இந்த மாதிரி சைட்டுக்கெலாம் விசிட் போயிட்டு ஸோ அதுக்கப்புறம் ஃபைனலாக நம்ம இந்த ஸ்டேஜில் வந்திருக்கோம். ஸோ அது வரைக்கும் என்ன பண்ணாங்க அப்படின்னா நமக்கு வந்து சாயில் ஃபில் பண்ணிவிட்டு கன்சாலிடேஷன் பண்ணியிருக்காங்க. ரெண்டு ஸ்டேஜாக இங்கே பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஒர்க்கு வந்து ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் வந்து நடந்துச்சு. ஏன்னா பக்காவாக செட் ஆகணும். ரெண்டாவது பேஸ்மெண்ட் உயரம் ஹைட்டு, அதனால் ரெண்டு ஸ்டேஜாக லாரி தண்ணி வாங்கி தான் வந்து இங்கே நம்ம கன்சல்டேஷன் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்த போர் வாட்டர்லாம் வந்து செட் ஆகாது. ஏன்னா இது ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் தான் வந்து இந்த போர் தண்ணி விழுகும். அதனால் வந்து அதில் செட்டில்மெண்ட் ஆகிறத விட நம்ம வந்து லாரி தண்ணி வாங்கி போடுறோம் இல்லையா, அதில் செட்டில்மெண்ட் நல்லா ஆகும். ஸோ அதெல்லாம் வந்து பிளான் பண்ணிக்கிட்டோம்னா பேஸ்மெண்ட்டு கன்சல்டேஷனுங்கிறது நம்ம நல்லா பக்காவாக வரும். ஃப்யூச்சரில் இறங்குறதுக்கு வாய்ப்பெல்லாம் வராதுங்க. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா காலம் ஸ்டார்ட்ரு மார்க் பண்ணியிருக்கோம். காலம் நம்ம பேசிக்காக வந்து ஸ்டார்டர் போட்டு தான் எடுத்து வருவோம். ஸோ அது வந்து நம்ம பேஸ்மெண்ட்டில் மூலமட்டம்லாம் செக் பண்ணி லைன்லாம் ஓட்டியிருக்கோம் பாருங்கள். மூலமட்டம்லாம் சரி பண்ணிவிட்டு ஸோ எல்லா அளவையும் செக் பண்ணிக்கிட்டோம். ஸோ பக்காவாக வந்துச்சு. நமக்கு வந்து இந்த ஸ்டேஜில் மூலமட்டம் அப்படிங்கிற ஒரு விஷயம் முக்கியமான ஒன்று. இதில் தான் வந்து ரூம் பிரிப்போம். டைல்ஸ் ஓட்டும் போது கோர்ஸ்லாம் வரக்கூடாது இல்லையா? ஸோ அதனால் வந்து மூலமட்டம் அந்த அளவுகள்லாம் வந்து பக்காவாக பார்த்துக்கணும். அதை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து இங்கே பக்காவாக வந்துருச்சு. ஸோ ஸ்டார்டர் போட்டுட்ருக்காங்க. ஒரு அஞ்சு ஸ்டார்டர் வந்து இங்கே ரெடி ஆகிடுச்சு. பேலன்ஸ் வந்து அங்கே வந்து மாட்டிகிட்ருக்காங்க. ஸோ இங்கே நாங்கள் எப்படி மட்டம் பார்த்தோம் அப்படின்னா ஸோ இந்த மூலையில் தான் வந்து செக் பண்ணோம். இதை வந்து சின்ன முக்கோணமாக இல்லாமல் பெரிய முக்கோணமாக வச்சுக்கிட்டோம். அதாவது த்ரீ ஃபோர் ஃபைவ் ரூல் இருக்கு இல்லையா, ஸோ அதுதான் எட்டு மடங்கு. ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ரெண்டு இருபத்தி நாலு, ஸோ அந்த இதில் வரும். கிராஸ் பார்த்திங்கன்னா நாற்பது வரணும். ஸோ இதை வந்து ஒரு அடி நம்ம விட்டு பிடிப்போம். ஏன்னா வந்து நமக்கு அக்யூரேட்டாக வேல்யூ வரணும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஒரு அடி அப்படிங்கிறத விட்டு பிடிக்கும்போது ஒரு அடி நம்ம அங்கே அளவில் சேர்த்துக்கணும், அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு கரெக்டாக இருந்துச்சு. நம்ம எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். ஸோ அப்புறம் இந்த சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஸோ நாளைக்கு பிசிசி பிளான் பண்ணியிருக்கோங்க. ஸோ அதுக்காக டஸ்ட்லாம் வந்து ஃபில் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ பிசிசி பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஆர்சிசி எப்படி போடுவோமோ, அதாவது இலக்கி போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி பதத்தில் தான் போட போகிறோம். ஸோ அந்த மாதிரி போடும்போது பாண்டிங் நல்லாயிருக்கும். ஸோ அதுக்காக வந்து டஸ்ட்லாம் ஃபில் பண்ணிவிட்டு இங்கே ரெடி ஆகிட்டு இருக்கு சைட்டு. மேக்ஸிமம் நாளைக்கு ரெடி ஆயிரும். ஸோ நம்ம வந்து இதுக்கப்புறம் இதில் வந்து தெர்மைட் ட்ரீட்மெண்ட் பண்ணணும். அதை வந்து பிசிசி போடுறதுக்கு முன்னாடியே நம்ம பண்ணிடுவோம் காலையிலேயே. ஸோ இது இந்த ஆக்டிவிட்டி போயிட்டுருக்குங்க. ஸோ இந்த சைட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து consultation சர்வீஸ் தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ ரெகுலராக வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஸோ consultation சர்வீஸ் அப்படின்னா நான் இன்றைக்கி வர்றேன், நான் வந்து இந்த மூலமட்டம் சரி பார்த்து கொடுக்குறது. அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு மெஷர்மெண்ட்டையும் வந்து சரி பார்க்கணும். இப்போ எல்லா கிரேடும் நூல் கட்டியிருக்கோம், எல்லாத்தையுமே வந்து நம்ம டேப் அளவு வச்சு ட்ராயிங்கில் என்ன அளவு இருக்கோ அதை வந்து செட் பண்ணி கொடுக்கணும். ஸோ அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டர் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அந்த ஸ்டார்டர் வந்து லைன் பார்த்து கொடுக்கணும். இப்போ வந்து இங்கே காங்கிரீட் வந்து ஸ்டார்டர் போட்டுட்ருக்காங்க. ஸோ இதை வந்து நம்ம லைன் வருது இல்லையா, ஸோ அந்த லைனுக்காக மேட்ச் பண்ணி லைன் செட் பண்ணி கொடுக்கணும். இல்லைனா வந்து ஸ்டார்டர் முன்ன பண்ண போயிடும். ஸோ இதுதான் வந்து மெயினான வேலை இந்த consultation பொறுத்த வரைக்கும். ரெண்டாவது அந்த காங்கிரீட் போடுறாங்க இல்லையா, அது வந்து ஜல்லி ரேஷியோ அதுங்கிறது அது கரெக்டாக இருக்கணும். அதாவது எம் டுவெண்ட்டி கிரேடு காங்கிரீட் ரேஷியோன்னு சொல்லுவோம். அந்த எம் டுவெண்ட்டி கிரேடு வந்து கரெக்டாக இருக்கணும். ஸோ அதையும் பார்த்துக்கணும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தான் வந்து கன்சல்டேஷனில் வரும். ஸோ இந்த மாதிரி நம்ம வர்றோம் அப்படின்னா குவாலிட்டி எல்லாத்தையும் சரி பார்க்குறது, மெஷர்மெண்ட் பார்க்குறது. ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் கவர் பண்ணி எடுத்து வரதான் இந்த consultation. Consultation என்னன்னு நிறைய பேருக்கு தெரியறதில்ல. ஸோ இந்த மெத்தடில் நம்ம பண்ணும்போது பில்டிங்கை வந்து நம்ம மெஷர்மெண்ட்டாகவும் சரி குவாலிட்டியாகவும் சரி நம்ம எடுத்துகிட்டு போக முடியும்.
ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா தெரியும், கீழே அந்த ஸ்டார்டரோட பட்டை இருக்குது பார்த்தீங்களா, அந்த பட்டையும் நூலும் வந்து மேட்ச் ஆகணும். நம்ம ஸ்ட்ரைட்டாக பார்க்கும்போது மேட்ச் ஆகணும். ஸோ அது மாதிரி பார்க்கும்போது நமக்கு வந்து ஷூ வந்து திருவள் இருக்கக்கூடாது, ஸ்ட்ரைட் லைனில் இருக்கணும். ஸோ அது வந்து மெயினு.
அதே மாதிரி இந்த சைடும் பார்க்கணும். இப்போ ஸ்டார்டருக்கு எல் அளவுக்கு வந்து நம்ம நூல் கட்டியிருப்போம். ஸோ அந்த எல் அப்படிங்கிற விஷயம் நம்ம சரி பண்ணிட்டாலே இந்த ஸ்டார்ட்ரு நமக்கு வந்து கரெக்டாக வந்துடும். இன்றைக்கி இந்த சைட்டில் வந்து நாங்கள் என்னென்ன விஷயம் பண்ணோம் அப்படிங்கிறத வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா P C C, column concrete, room marking இதை வந்து நம்ம அடுத்தடுத்து கண்டினியூவாக எடுத்து போக போகிறோம். நம்ம இங்கே ஸ்டே பண்ணி இந்த consultation சர்வீஸை தந்துட்டுருக்கோம். அதாவது ஒரு நமக்கு கம்பைண்டாக ஒர்க் வரும்போது ஸோ எல்லா விஷயத்துக்கும் நம்ம இங்கே இருந்து செஞ்சு கொடுக்குறோம். ஸோ நம்ம அடுத்தடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நம்ம அடுத்த வர வீடியோஸ்லலாம் பார்க்கலாம். ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம ஃபேஸ்புக் பேஜை வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் யூடியூப் சேனல்லையும் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.